ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்விலே செய்த அடிக்கடி செய்த பிரார்த்தனைகள் என்று ஒரு சில பிரார்த்தனைகள் இருக்கின்றது. அந்த பிரார்த்தனைகளை பொறுத்த மட்டில் அல்லாஹுடைய தூதரை அடிக்கடி தன்னுடைய வாழ்க்கையிலே செய்கின்றார்கள் என்றால் கட்டாயம் அந்த பிரார்த்தனைகளுக்குள் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்பொழுதும் தேவைப்படக்கூடிய ஒரு சில அம்சங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பங்களுக்காக வேண்டி செய்கின்ற பிரார்த்தனைகள் இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அமைகின்ற நேரத்தில் அந்த பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்பதற்கு அது வழிகாட்டலாக இருக்கும். சில பிரார்த்தனைகள் அடிக்கடி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். சில பிரார்த்தனைகள் ஒவ்வொரு தொழுகையிலும் விடாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். இவ்வாறான பிரார்த்தனைகளை பொறுத்த மட்டிலே அந்த பிரார்த்தனைகளுடைய உள்ளடக்கம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான மிக தேவைப்படக்கூடிய உள்ளடக்கங்களாக இருக்கும் என்பதை அந்த பிரார்த்தனைகளை பார்க்கின்ற நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி செய்த பிரார்த்தனைகளிலே ஒன்றுதான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜஸி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புக்லி வல் ஹரமி வ அதாபில் கப்ர். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மி லா யன்ஃப வ மின் கல்பின் லா யக்ஷ வ மின் நஃப்ஸின் லா தஷ்ப வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இந்த பிரார்த்தனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி பிரார்த்தனை செய்வார்களாம். இந்த பிரார்த்தனையுடைய உள்ளடக்கம் இந்த உலகத்திலே என்ன மாதிரியான அம்சங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்று நாங்கள் நினைக்க வேண்டுமோ, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற நேரத்தில் இறைவா இந்த இந்த அம்சங்களிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, அப்படி பாதுகாத்தால் தான் இந்த உலகத்தில் என்னுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். வாழ்க்கையுடைய வெற்றி எந்தெந்த விடயங்களுடைய பாதுகாப்பில் இருக்கின்றதோ அந்த விடயங்கள் குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனைகளை செய்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையிலே கிட்டத்தட்ட பத்து விடயங்கள் தொடர்பாக அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இந்த விடயங்களிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். இந்த பிரார்த்தனையிலே ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய உள்ளத்துக்கு எதை நீ தர வேண்டுமோ அந்த அம்சத்தை தந்துவிட இறைவாண்டு ஒரு அம்சம் தொடர்பாகவும் பிரார்த்தனை செய்தார்கள்.
இந்த பிரார்த்தனையில இருக்கக்கூடிய முதலாவது அம்சம் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதற்கு செல்வதற்கு முன்னால் இந்த பிரார்த்தனையிலே எதை எதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்புக்காக வேண்டி தேடினார்கள் என்கின்ற விடயத்தை அறிந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜஸ், இறைவா இயலாமையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. வல் கசல், இறைவா சோம்பேறித்தனத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. வல் ஜுபின், கோழைத்தனத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. வல் புகுல், கஞ்சத்தனத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு. வல் ஹரம், இறைவா என்னை தள்ளாமையிலிருந்து பாதுகாத்து விடு. ஐந்து விடயங்களை அல்லாஹுடைய தூதர் பாதுகாவலாக தேடுகின்றார்கள். கேட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் இறைவனிடத்திலே கேட்கின்றார்கள். ஆறு விடயங்களை கேட்கின்றார்கள். இறைவனிடத்திலே அடுத்ததாக கேட்கின்றார்கள், அஸாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டும் என்னை பாதுகாத்து விடு இறைவா. அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா, இறைவா என்னுடைய உள்ளத்துக்கு இறை அச்சத்தை தந்துவிடு. வஸக்கிஹா, அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விடு. அந்த கைரு மன் ஸக்காஹா, தூய்மைப்படுத்துவதிலே சிறந்தவன் நீதான் இறைவா. அந்த வலியுஹா வ மௌலாஹா, இந்த உள்ளத்துடைய பாதுகாவலன், இந்த உள்ளத்துக்கு நெருக்கமானவன், இந்த உள்ளத்தை சீர் செய்பவன் நீதான் இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய பிரார்த்தனையாக அல்லாஹ்வுடைய தூதர் இதை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அடுத்து இன்னும் ஒரு நாலு விடயத்தை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப, இறைவா பிரயோசனம் அளிக்காத கல்வியை விட்டு முன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். வமின் கல்பின் லா யக்ஷ, உன்னை பயப்படாத உள்ளத்தை விட்டு முன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வமின் நஃப்ஸின் லா தஷ்ப, திருப்தி அடையாத உள்ளத்தை விட்டு முன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, நீ ஏற்றுக்கொள்ளாத பிரார்த்தனையிலிருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். பத்து விடயங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு இறைவனிடத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே பாதுகாப்பு தேடி இந்த உலகத்திலே இதிலிருந்து தவிர்ந்து வாழ்வதன் மூலமாக உலகத்துடைய வெற்றியே நமக்கு கிடைக்கும் என்கின்ற அளவுக்கு இறைவன் இந்த உலகத்திலே வைத்திருக்கின்ற மோசமான குண இயல்புகள் பத்திலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். சகோதரர்களே, அதிலே முதலாவது அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பிரார்த்தனை தான் மினல் அஜஸ், இறைவா என்னை இயலாமையிலிருந்து பாதுகாத்து விடு என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை.